நான் வேற மனசுல இருக்கிறத வேற சொல்லிட்டேன். அவ வருவாளா என்னன்னு தெரியலையே, என்ன சொல்ல போறான்னு புரியல.
சரோசாக்கா, சரோசாக்கா, கிளம்பிட்டீங்களாக்கா? போவோமா? ஆ கிளம்பியாச்சுக்கா. நானும் நீங்க வந்து கூப்பிடுவீங்க கூப்பிடுவீங்கன்னு பார்த்தேன். அப்படி இல்லையா, வீடு இது பூட்டி இருந்துச்சுன்னா சொல்லாம எதுவும் போயிட்டீங்களோன்னு நினைச்சிட்டு இருந்தேன்க்கா. அதனால தான் சரி ஒரு எட்டு வந்து பாப்போன்னு பார்த்தேன். வீடு திறந்து இருந்துச்சுன்னு தான் கூப்பிட்டேன். இல்லக்கா, இவளை கிளம்பு கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என் புள்ளையா எங்கிட்ட நல்லது கெட்டதுக்குன்னா கிளம்பவே மாட்டா. அதான் கிளம்புமா கிளம்புமான்னு சொல்லி கிளம்ப வச்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. வண்டிக்காரன் வேற போயிருவான். அதான்க்கா. சரிக்கா சரிக்கா, போமாக்கா. ஆ போவோங்க்கா. வித்யா, வித்யா, மா முன்ன போமா, வாரேன். நான் போறது இருக்கட்டும், நீ முதல்ல வா வெளியே. மா வாரேம்மா, வான்னு சொன்னேன். காலத்து பிள்ளைங்க எல்லாருமே இப்படிதான்க்கா இருக்காங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு வெளியே வாங்கடின்னா வரமாட்டாங்க. கல்யாணத்துக்கெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு வச்சுக்கோங்க, வரமாட்டா. அங்கெல்லாம் வந்தா பொண்ணு கேட்பாங்க வைப்பாங்கன்னு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோயில் திருவிழாக்கெல்லாம் வாடினா அங்கே கூட்டம் கூட்டமாக இருப்பாங்கன்னு சொல்லி ஏமாவளும் இப்படிதான் எதுக்குமே வரமாட்டா. ஆமாக்கா ஆமாக்கா. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு போன 24 மணி நேரமா வச்சுக்கோங்கன்னா சோறு வேணாம், தண்ணியும் வேணாம், யாரும் வேண்டாம், அதை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குங்க. ஆ மவளே வந்துட்டாலே போலாமே. சரி வாங்கக்கா போவோம்.
என்ன சொல்ல போற நீ, என்ன சொல்ல போற?
மணி ஆயிடுச்சுனாக்கா கூட்டம் வந்துருங்கக்கா, அப்புறம் வண்டியில இடம் கிடைக்காது. ஓடுவோம் வாங்க.
என்னமோ நடக்குது, இதயம் வலிக்குது, மனசு தவிக்குது உன்னோடைய வார்த்தைக்காக. ஏன் வித்யா நீ இப்படி இருக்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. இந்த மாதிரி இருக்கனால தான் என்னமோ தெரியல, உன்னை ரொம்ப பிடிக்குது. என்கிட்ட என்ன குறை இருக்கு? வேலைக்கு போகிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், அன்பான குடும்பம் இருக்கு, தேவையான அளவுக்கு என்கிட்ட எல்லாமே இருக்கு, எதுவுமே இல்லைன்ற மாதிரி இல்லை இருக்கு. அப்படி இருந்தும் நீ மட்டும் ஏன் இப்படி மௌனமாகவே இருக்க? நானும் உன் பின்னாடி துரத்தி துரத்தி வர்றதுனால இப்படி இருக்கியா? ச்சே, என்னன்னே எனக்கு புரிஞ்சுக்க முடியல. பட் ஆனால் கரைப்பால் கரைஞ்சா கல்லும் கரைன்ற மாதிரி என்னோட அன்பு ஒன்னே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கரைக்கும். அப்போ என்னோட அன்பு உனக்கு புரியும்.
புரியுதானே? கல்யாணம் ஆனதுல இருந்து தங்கச்சிக்கு இன்ன வரைக்கும் ஒன்றும் நம்ம செஞ்சது கிடையாது. நீயும் எதுவும் பெருசா செஞ்சதும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளும் எதுவும் செய்யாம இருந்தோம்னா இன்னைக்கு எதுவும் இல்லாம இருந்திருக்கலாம். பின்னாடி அதுவே ஒரு பேச்சா வந்துரும்ல.
புரியுதுப்பா. இப்ப நீங்க என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க?
நான் என்ன வேற சொல்றேன், இப்போ தங்கச்சியை ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு இதுக்குன்னு கூட்டிட்டு போகணும் வரணும். அதனால வண்டியும் இவர்கிட்ட இல்லை. எப்பயுமே பஸ்லயே போயிட்டு பஸ்லயே வர்றது. இது வேற கூட்ட நெரிசல். ஏறும்போது ஏதோ ஒன்று கிடக்க ஒன்றுனா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருவோன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். உங்க ஆத்தா கிட்ட சொன்னா அவ ஆடு ஆடுன்னு ஆடுறா, இப்போ எதுக்கு அது எதுக்குன்னு. என்னதான் இருந்தாலும் செய்யற முறை நம்ம செஞ்சுதானே ஆகணும். நம்ம புள்ளைய நல்லா வச்சுக்கிறாரு. அடிச்சு கொடுமை கொடுமை படுத்துனா நம்ம ஏதாவது ஒன்று சொல்லலாம். அன்பா பாத்துக்கிற மனுஷனுக்கு செய்யறதுல என்ன தப்பு இருக்கு? ம்.
ம் சரிங்கப்பா.
அதான் போய் நான் அங்கே ஃபோன் பண்ணுறேன். எவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்னு தெரியல. என்கிட்ட இப்போதைக்கு ஒரு 65-70,000 ரூபாய் இருக்குது பேங்க்ல. அதை நான் அப்படியே எடுத்துக்குவேன். பத்தாத குறைக்கு நான் ஃபோன் பண்ணும்போது ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடு. நான் வந்தோடனே அங்கே ஏற்பாடு பண்ணி உன்கிட்ட காசை கொடுத்துட்றேன்.
இப்போ எங்கப்பா நான் போய் காசு அங்கே இங்கன்னு கேட்கறது?
ஏண்டா இத்தனை வருஷம் வேலைக்கு போற, என்ன காசு நீ சேர்த்து வச்சிருக்க சொல்லு பாப்போம். ஆ? நான் தானே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 15 கூட உங்ககிட்ட இல்லையா?
சரி கத்தாதீங்க, இதை ஏற்பாடு பண்றேன்.
ஷோரூம் போயிட்டு ஃபோன் பண்ணுவேன். அந்த நேரத்துல இல்ல அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத.
சரி நான் ஏற்பாடு பண்றேன்.
சரி வைக்கிறேன்.
உடனே 25-30,000க்கு நான் எங்க போறது? ஒரு புரியவும் மாட்டேங்குது. என் பொண்டாட்டி இங்க மாசமா இருக்கு, அவளுக்கும் ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு இருக்கு.
என்னங்க மாமா என்ன சொன்னாரு?
மாப்பிள்ளைக்கு வண்டி வாங்கி தர போறாராமா.
அப்படியா, நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயமா? ஏண்டியம்மா உனக்கு புரியுதா புரியலையா? இத்தனை வருஷம் அந்த வீட்டுல இருக்கேன், பையன் எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும் வைக்கணும்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருந்துச்சு அவருக்கு?
ஏங்க என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்ல இங்க என்ன வண்டியை ஓட்டிட்டு வர மாதிரியா இருக்கு? ரோடெல்லாம் மேலையும் கீழையுமா இருக்கு. இந்த வளைவு நெளிவுல எல்லாம் வண்டியில போய்கிட்டு வந்துகிட்டுலாம் இருக்க முடியுமா? பஸ்ஸில் போறோம் வாரோம். அவங்களுக்கு கீழே டவுன்ல இருக்காங்க, நினைச்சோன்னே போகணும் வரணும், அதனால வண்டி வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க.
நீ ஒருத்தி போதும். அவரு 70,000 என்னமோ வச்சிருக்காராமா, மீதி காசுக்கு அங்கிருந்து ஃபோன் பண்றேன் காசு போட்டு விடு அப்படின்றாரு.
மீதி எவ்வளோ ஆகும்?
எப்படியும் ஒரு 20-30 ரூபானாலும் கையில வேணும்ல, காசு இல்லைல்ல.
ஆத்தாடி, அம்புட்டு பணம் வேணுமா?
நானே உனக்கு ஆஸ்பத்திரி செலவு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாம நான் முடிச்சுட்டு இருக்கேன். இந்த நேரத்துல வண்டி வாங்கி கொடுக்கறதுல அவசியம் அவருக்கு?
ஏங்க அவங்களும் இன்ன வரைக்கும் ஒன்றுமே செய்யலைங்க. உங்கள் அம்மாவாது எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா எதுவுமே போட்டு விடலன்னு சொல்லிட்டு என்னென்ன பேச்சு பேசுனாங்க. அவங்க வீட்டிலேருந்து அப்படியே பேசுனாங்க? சொல்லுங்க பார்ப்போம். உங்கள் தங்கச்சியை நல்லா தங்க தங்கமாக தானே அந்த தம்பி தாங்கிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் பெற்றவங்க பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. நாளைக்கு நமக்கே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் நம்ம அப்படி என்ன சும்மாவா விட்டுற போகிறோம்? இல்லை நம்ம பிள்ளை யாராவது ஏதாவது ஒன்று சொன்னால் நம்ம கோவம் வராமையே இருக்க போகுது.
நீ ஒருத்தி போதும், மத்த நீங்களாம் நாத்தனார் நங்கைக்கு ஏன் அவ்வளவு செய்யறீங்கன்னு சொல்லி சண்டைக்கு போவாங்க, நீ செய்யுன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏங்க உங்கள் தங்கச்சி என்னைய அக்காவாக தான் பார்க்குறா, நானும் என் கூட பிறந்த தங்கச்சியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா எனக்கு சந்தோஷம் தானே. கொடுத்துட்டு போங்க. திருப்பி என்ன மாமா நமக்கு என்ன செய்யாமையா இருக்க போறாரு?
சரி என்ன பண்ணி தொலைய, ஒண்ணு பண்ணுவோம்.
அழிச்சுக்கிட்டே பண்ணாதீங்க. உங்க தங்கச்சிக்கு தான் பண்றீங்க, ஊராமுட்டு தங்கச்சிக்கு பண்ணல. ஊர்ல உள்ளவங்களுக்கு செய்யறதுனா கூட செய்வீங்க போல இருக்கு. கூட பிறந்த தங்கச்சி நல்லா இருக்கிறதுக்கு செய்யறதுல என்ன குறைஞ்சா போயிட போறீங்க? நாளைக்கு நமக்கு ஒண்ணுனா அவளுக்கு தான் துடிக்கும், அவளுக்கு ஒண்ணுனா நமக்கு தான் துடிக்கும். அவங்க பத்தஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் நம்ம புள்ள வயிற்றுல இருக்கான்னு தெரிஞ்ச உடனே ஓடி வந்தாங்க பாக்குறதுக்கு. எல்லா தட்டு தம்பளை வச்சு அம்புட்டையும் செஞ்சுட்டு போனா. அதெல்லாம் மறந்துட்டீங்களோ? அவ அப்படி கணக்கு பார்த்துருந்தா இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்? அன்னைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஓடி வந்தப்ப அத்தையும் மாமாவும் ஏத்துக்கல. அவ தான் அதை இதுன்னு பேசி நம்மளை வீட்டுக்குள்ள சேர்க்க வச்சது. மறந்துட்டு பேசாதீங்க.
சரி என்னமோ ஒண்ணு பண்ணுவோம்.
மீனா, ஏய் மீனா, வந்துட்டியாடி? ஆ வந்துட்டேன்டி. ஆறுமுகம் என்ன சொல்றான்? என்னத்த சொல்லுவாரு, நீ எல்லாம் புது துணி போட்டிருக்க, எல்லாரும் புது துணி போட்டுக்கிட்டு சுத்துறாங்க, நான் மட்டும் இந்த காவி வெட்டியில கத்திக்கிட்டு கிடக்குறேன். இங்க ஒருத்தன் கூட சாப்பிடு வைன்னு சொல்ல மாட்டேங்கிறான். கேட்டா விரதம் இருக்கணும் விரதம் இருக்கணும்ன்றானுங்க. அப்படி இப்படின்னு புலம்பு புலம்புன்னு புலம்புறாண்டி. நானே எதுக்குடா போனேன்னு ஆயிடுச்சு. அங்க சுத்தி இருக்க பயலுவெல்லாம் சிரிக்கிறானுங்க. ஏக்கா இந்த அண்ணன் எனக்கா சின்ன குழந்தை கணக்கா பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வெளியே தலை காட்ட முடியல. பாவண்டி அவன். என்னடி பாவம், சாமியை நக்கல் பண்ணாம வாயை மூடிக்கிட்டு எல்லாரும் இருந்தாங்களா? அந்த மாதிரி இருந்திருக்கணும் தானே. இவர் தான் பெரிய பருப்பு கணக்கா இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் நக்கல் பட்டு படிக்கிட்டு இருந்தான். அதை சாமி செஞ்சு விட்டுருச்சா? அப்புறமேட்டுக்கு குத்துது கூட இதெல்லாம் யாரும் என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லாம எனக்கே சங்கட்டமா போச்சுடி. பசி தாங்க மாட்டாண்டி அந்த ஆளு. இங்கேயே வந்து பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு அந்த பசி வந்துருச்சுன்னா நம்மளை போட்டு உயிரை எடுத்து போடுவான். அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு. பசிக்குதுன்னு சொன்னோன்னே எனக்கே அழுகியே வந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி என்ன பண்ணுறது, சாமிக்காக தானே விரதம் இருந்தால் என்ன குறைஞ்ச பேர போகிறது அப்படின்னு சொல்லி இந்தா அங்கிட்டு எனக்கு ஐஸையாவது வாங்கி குடுறி அப்படின்னாரு. அதான் சரி அங்கே கடை அந்த ஐஸு பெட்டிக்காரன் வந்து நின்றுட்டு இருந்தான். சரி ஒரு 2 ஐஸை வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு இந்தா ஓடி வந்தேன். லாரி வந்துருச்சு, பிள்ளைகளாம் வண்டியில் ஏறிடுச்சுங்க, உன்னை கூட்டிகிட்டு ஓடுவோன்னு. ம் சரி சரி. ஏற்று வீட்டில் பத்திரக்காளி அக்கா வராங்களா என்னன்னு கேளு போவோம். நேற்றே கேட்டேன் காரில் வந்துருவோமா அப்படின்னாங்க. சரி இரு ஒருக்கு கேட்குறேன். பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா, வாமா அமுதா. என்னடி சேலை கட்டலையா? என்னடி இந்த துணியை போட்டுக்கிட்டு திரிகிறவ? அட போக்கா, அடிக்கிற வெயிலுக்கு சேலை கட்டுற கச கச கசன்னு கிடக்குதுக்கா. அதுவும் இல்லாமல் அங்கேருந்து வேற நடந்தும் வரணும். இந்த சேலை கட்டிட்டு தூக்கி பிடிச்சிட்டு நடக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும் இந்த வேகாத வெயிலில். அதான் சரி அன்னைக்கு எடுத்து கொடுத்தாரு இந்த துணி. இதான் உங்கள் வீட்டில் இருந்தானே அந்த ராசா பையன் போட்டுட்டு வந்து நின்ன உடனேயுமே இது என்ன உங்கள் தங்கச்சியா உங்கள் மவளான்னு சொல்லி கிண்டல் பண்ணவும் இந்த ஆள் இந்த துணியவே போடக்கூடாதுடி அப்படின்னு ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த துணியை உள்ளே வச்சு பூட்டிட்டேன். சரி இன்னைக்கு போடுவோம் அப்படின்னு தான் எடுத்து போட்டேங்க. ஏதோ பொண்ணா லட்சணமாக சேலையை கட்டிட்டு வந்தா கண்ணுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும், அதை விட்டுட்டு போட்டு வரா பாரு. அக்கா மெட்ராஸ் பக்கத்துல எல்லாம் பாருங்க, ஆயா கூட பாவாடை சட்டை போட்டுட்டு திரியுதாமா. நீ தான் இருக்க போக்கா. கொஞ்சம் பேசுனா என்னையுமே போட சொல்லிடுவேன். அம்மாடி அம்மா. என்னக்கா வண்டியில வரீங்களா இல்லை எப்படி? இந்தா நாங்கெல்லாம் கார்ல வந்துடுறோம்மா. சரிக்கா, அப்ப கார்ல வந்துருங்க, நாங்க முன்ன போறோம். அம்மா கிளம்புவோமா அம்மா? அடடா அழகு பெத்த புள்ள. இந்த புள்ள வாழ்க்கையை கெடுக்க எப்படி தான் இந்த தங்கத்துக்கெல்லாம் மனசு வந்துச்சுன்னு தெரியல. எம்புட்டு அழகா இருக்கா தங்கச்சில கணக்கா. ஆ போலாமா. இந்தா உங்க அண்ணன் வண்டி எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு, போவோம். ஏம்மா தாலியெல்லாம் கழுத்துல இல்ல, தாலியெல்லாம் கழட்டியாச்சோ? அவனே வேண்டான்னு ஒதுக்கியாச்சு, இனி அவன் கட்டின தாலி மட்டும் எதுக்குமா? அதான் அதெல்லாம் தூக்கி வீசியாச்சு, கோவில் உண்டியல்ல போட்டாச்சு.
சரிங்கக்கா. இன்னைக்கு அந்த படுபாவி என் புள்ள கழுத்துல தாலியை கட்டினாலும் அன்னையிலேருந்து என் புள்ள நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பு பொழைச்சிட்டா. இனிமேலாம் அப்படி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதான் அதெல்லாம் தூக்கி வீசியாச்சு. இப்போதான் என் பிள்ளைக்கு பிடிச்ச பீடையெல்லாம் விலகி பார்க்கறதுக்கு லட்சணமா சந்தோஷமா இருக்கிறா. சரி விடுடி. இல்லடி, எனக்குமே சங்கட்டமாக தான் இருந்துச்சு, இப்படியாப்பட்ட புள்ள வாழ்க்கையை அழிச்சிட்டாங்களேன்னு.
என்னம்மா டவுனுக்கு போற பஸ் ஒன்னுத்தையுமே காணோம்.
திருவிழா நேரம் இல்லைப்பா, அதுவும் இல்லாமல் இங்கே டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி எதுவும் வரலையா என்னவோ.
மற்ற பஸ் எல்லாம் போகுது, இந்த டவுனு பஸ்ஸை மட்டும் காணோம் போ.
பேசாட்டுக்கு ஆட்டோ எதுவும் பிடிச்சி போயிடலாமாப்பா?
அப்படிதாம்மா பார்க்கணும். பஸ் எல்லாம் வேற கூட்டமா இருந்துச்சுன்னா என்ன பண்றது, ஆட்டோவே பிடிச்சிருவோம்.
மகா,
ஆ அக்கா.
என்னம்மா மாசமா இருக்குன்னு சொன்னாங்க, இங்கே நின்றுட்டு இருக்க?
அக்கா டவுனுக்கு போகிறேங்க்கா, வீட்டுக்காருக்கு வண்டி வாங்குறதுக்கு.
அப்படியா, நல்ல விஷயம் நல்ல விஷயம். எப்பயும் வண்டி இல்லாமல் நடந்தே தான் போகிறாரு வராரு, நானுமே தான் பார்த்துருக்கேன். சரி சரி, ஏதாவது தேவைனாலும் ஃபோன் பண்ணு, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், சரியா?
நீ கேட்டதே போதும்க்கா.
இப்போ என்ன ஆட்டோவா பஸ்ஸு வேறு இந்த நேரத்தில் இருக்குமா என்னன்னு தெரியல.
ஏங்க்கா ஆட்டோ பிடிச்சி தான் போகணும்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போ.
ம் சரிங்கக்கா.
நாங்கள் இந்த தீர்த்த குடம்ல, அதான் அம்மாவும் நானும் போயிட்டு பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே வரலான்ட்டு போகிறோம். சரி வாரம்மா.
ஆ சரிங்கக்கா.
யாரும்மா அது?
அப்பா, நான் முத முதல்ல இங்கே கல்யாணம் ஒரு அக்காவுக்கு மேக்கப் போட கூப்பிட்டாங்கல்ல, அந்த அக்கா தான் இவங்க. ரொம்ப நல்ல அக்கா.
ஓ சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல பரவாயில்ல.
அங்கே வேலை செய்கிறவங்க யாருக்கா இருந்தாலும் சரி, எந்த ஹெல்ப்னாலும் செய்வாங்க. அவங்க மாமியார் கூட செய்ய மாட்டாங்க, ஆனால் அக்கா அப்படி இல்லை. யார் எது கேட்டாலும் இல்லைன்னு இல்லாமல் முடிஞ்சதை செஞ்சிருவாங்க.
பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா. இப்படியாப்பட்ட பிள்ளைகளை இந்த காலத்துல பாக்குறதே அபூர்வமா இருக்குது.
ஆமாப்பா, காசு பணம்லாம் அவ்வளோ இருந்தாலும் எளிமையாக தான் இருப்பாங்க. ரொம்ப ஆடம்பரமாலாம் இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பேசுறது வைக்கிறதுன்னு. ஆனால் அவங்க மாமியார் அப்படி இல்லை. அக்காவுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப குத்தி குத்தி காட்டுவாங்க.
ச்சே, இப்படி நல்ல குணம் உள்ள பிள்ளைங்களுக்கு இப்படிதான். ஆனா ஏன் கடவுள் இப்படியாப்பட்ட பிள்ளைங்களை சோதிக்கிறாருன்னு தான் தெரியல போ.
ஆமாம்ப்பா, நல்ல அக்கா. ஆனால் அவங்களுக்கு இப்படி ஒரு இது. சரி சரி, அடுத்த வீட்டு புராணமெல்லாம் போதும், நம்ம வீட்டு புராணத்தை பார்ப்போம். அங்கே ஆட்டோ வருது, ஆட்டோவை நிறுத்துங்க போவோம். கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாப்பா அம்மா அப்படியே பொங்கிரும்.
பார்த்து பத்திரம், நல்லா இந்த சைடு ஓரமா நின்னுக்கோங்க. ஏன்னா அங்கிட்டலாம் போட்டா பிரேக் போட்டா கீழே விழுந்துருவீங்க. நல்லா புடிச்சுக்கணும் சரியா?
ம் சரிங்க மாமா.
அம்மா உன்கிட்ட காசு கொடுத்தேன் இருக்குதானே?
இருக்குடா, 500 ரூபா இந்தா, இதுல சொறி வச்சிருக்கேன்.
எங்கிட்ட கீழே போட்டுறாத, பிள்ளைங்களாம் வருது, பிள்ளைங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் வாங்கி கொடு. வாங்கி கொடுக்காம வராம எல்லாம் தண்ணி தாவனு தவிச்சு போயிருங்க.
சரிடா சரிடா, எல்லா பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரேன் போதுமா? இப்போ நீ வரலையா?
நான் இங்க பாதி தூரம் வந்து தான் வருவேன். இந்த இங்க அன்னதான கூடத்துல வேற வேலை கிடக்குது. தலைவருங்க எல்லாருமே அங்க வந்துட்டாங்கன்னா இங்க வேலையை பார்க்கணும்ல. அதனால நானும் சந்தோஷம் தான் லேட்டா தான் வருவோம். நீங்க முன்னாடி போய் எல்லா வேலையும் பாருங்க.
சரிடா, அப்ப நாங்களும் போய் கும்பிட்டுட்டு பண்ணிட்டு வரோம்.
அம்மா நெக்லஸ் எல்லாம் நல்லா டைட் பண்ணிக்க சரியா? கீழே கீழே விழுந்துரும்.
அதெல்லாம் அத்தை நல்லா டைட்டாக போட்டு விட்டுருக்காங்க, பின்னும் குத்தி விட்டுருக்காங்க.
சரி சரி, இந்த வருஷம் கூட்டம் அதிகமா இருக்கும்னு வேற சொல்லியிருக்காங்க. மழை வேற வர மாதிரி இருக்கு. பிள்ளைங்களாம் பத்திரம், நிழல்லே வாங்க, தரையில நடந்து வராதீங்க, ரொம்ப சூடு, காலை அப்புறம் கொப்பளிச்சுக்கும்.
அடே, அந்த பிள்ளைங்க என்னமோ இன்னைக்கு தான் நடந்து போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் பாரு. பிள்ளைங்க வருஷ வருஷமா தான் போயிட்டு வருதுங்க, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், பார்த்துப்பாங்க. நீ போய் உன் வேலையை பாரு, நான் தான் கூட போறேன்ல. அம்லே, அம்மா, என்னம்மா வீட்டுல சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துட்டு? நான் புள்ளைய காணோம்னு தேடிக்கிட்டு ஓடியாடுறேன். நான் தாம்மா கூட்டிட்டு வந்தேன். சரிம்மா சரிம்மா, நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லம்மா. புள்ளைய பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க. ஏன் நீ வரலையா? இல்லம்மா, தலைவர் சொன்னாரு இந்த கோவிலெல்லாம் கூட்டணும் வைக்கணும்னு. அதான் கூட்டி கொடுத்தா ஏதோ ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் தாரேன்னாரு. அதான் இங்க கூட்டுற வேலை இருக்கு, நாங்க அதை பாக்குறோம். புள்ளைய மட்டும் பத்திரமா கொஞ்சம் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்கம்மா.
சரி சரி,
பத்திரமா போயிட்டு வா. அம்மாட்ட காசு கொடுத்துருக்கேன், உனக்கு என்ன வேணும்னாலும் வாங்கிக்க. ம்,
நீங்களும் வரலாம் தானே?
எனக்கும் வரணும்னு ஆசை தான். மொதல் வருஷம் கல்யாணம் ஆகி மொதல் திருவிழா. இதுக்கு முன்னாடி உன்னை தூரத்துல இருந்து மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நேரங்காலம் இழுத்தடிக்குது.
உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே, காதல் காதல்.
வண்டியெல்லாம் போவும் வரும், ரோட்ல போறது வாரது பார்த்து பத்திரம் சரியா? பாட்டி கையை புடிச்சுக்கிட்டே போகணும், புடிச்சுக்கிட்டே வரணும். அம்மாவும் அப்பாவும் இங்கதான் கூட்டிக்கிட்டு இருப்போம். ம் சரிம்மா. சரி அம்மா வாரேன். அம்மா பாத்துக்கங்கம்மா, போயிட்டு வரேன். சரிம்மா, நீ போ, நீ போய் வேலையை பாரு, நான் பிள்ளைங்களை பாத்துக்கிறேன். ஓரத்துல நிக்க கூடாது அம்மளு, சரியா? ஓரமெல்லாம் நிக்க கூடாது, பாத்துக்கங்க. அம்மளே இங்க வாமா, இங்கிட்டு வந்து ஓரமா நில்லு வா. அங்கெல்லாம் ஆளுங்க இனி ஏற ஆரம்பிப்பாங்க. சரி வாங்க. சரிடா, நீ எதுக்குடா மூஞ்ச மூஞ்ச பாத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க? போடா போ. என்னண்ணே உமா, நீயே சைட் அடிக்கிறீங்களா? கேட்டோன்னு என்ன ஓட்டம் ஓடுறான் பாரு. டேய் பயலுகளா,
சீக்கிரம் வர மாட்டியாம்மா? உனக்காக இடம் பிடிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா?
ஆமா, ஆளே இல்லாத இடத்துல இடம் புடிச்சு வைக்கிறானா. ஏன்டா எப்படிடா ஏறுனீங்க? அப்படியே இதுல தாவி தாவி ஏறி வந்துட்டோமா, ஏறி வாங்க.
ஏம்மா அநியாயத்துக்கு ஒரு சேர கீரை போடலாம், ஒரு சேரம் போடல, ஒன்றும் போடல, மனுஷன் எப்படி ஏறுறது?
அப்படியே அப்பாவை எப்படி தாவிக்கிட்டு அடிக்கிற அந்த மாதிரி தாவி வாமா.
நான் அசிங்கப்படுத்த வெளியே இருந்த ஆள் வேணாண்டா, நீ ஒருத்தன் போது வாய் முறை ஊர்க்கார சிரிக்க போறானுங்க.
அட வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, ஏறுங்கம்மா. அவ்வளவுதான் ஏறியாச்சு. இருங்கம்மா, கம்முன்னு இருங்க.
ஏண்டி அமுதா, சின்ன வயசுல ஆடிக்கிட்டு போவோம், இதுல எப்படி இருக்கும் இடம் பிடிக்கிறதுக்கு என்ன வேகத்துல ஓடி வருவோம்ல.
ஆளுக்கு முன்னாடி வந்துட்டீங்களா? வாடி அம்மா, சவுண்டு சரோசா, இப்பதான் வரத்துக்கு நேரமா. என்னம்மா பண்றது, உங்களுக்கு வீட்டுல வேலை இல்ல, எங்களுக்கு அப்படியா?
ஆமா, நாங்களா வீட்டுல வேலை செய்யாம தூங்கி எந்திரிச்சிட்டு வரோம். இவங்க மட்டும் தான் விடிய விடிய வேலை பார்த்துட்டு வராங்க. வாயை மட்டும் வண்டியில ஏறடி.
எம்மாடி அம்மா, என்ன இது? எப்பா எப்படி ஏறுறது? ஆட ஏறி வாடி. ஆத்தாடி ஆத்தா, ஏறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதம்மா. அக்கா அப்படியே ஏறி வாங்க அக்கா, ஏறி வாங்க. ஐயா அம்மாடி. தியா வாமா வா. நான் தாவணி போட்டிருக்கேம்மா, ஏற சிரமம்மா. நான் தான் பாவாடை சட்டையை போட்டுட்டு ஏறலையே, ஏறு. இதுக்கு தாம்மா நான் வரல வரலன்னு சொன்னேன். ஏ கதிரு, அந்த பாப்பாவை தூக்கி விடுறா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆபத்துக்கு பாவம் இல்லை, அதை பார்த்துக்கிட்டு உக்காந்துருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. ஏப்பா தம்பி, ஏத்தி விடியா. வேண்டாம் வேண்டாம்னு.
நீ ரொம்ப கேவலமாலாம் நினைக்காத, அந்த அளவுக்குலாம் நான் இல்லை, சரியா?
வேண்டாம். நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம். அவ்வளவுதான். வாங்கம்மா, உள்ள வந்து நில்லுங்கம்மா.
நீங்க ஏறணும்னு நான் ஏத்தி விட்டேன். ஆனா என்ன இப்படி டீல்ல விட்டியே? கை கொடுத்து தூக்க மாட்டியா?
ஷோ, படுத்துறானே இவன், என்னையவே மாத்திடுவான் போல இருக்கு.
கை கொடு. கள்ளி அங்கேயா ஓடுற? இரு இரு, இந்த திருவிழா முடியறதுக்குள்ள நீ ஏன் ஓகே சொல்றியா இல்லையான்னு பாரு.